Kaalai vidum thiruvizhaவில் Senbagathoppu Don என்ற பெயரை கேட்டவுடன் தெருவில் கரகோஷங்களும் விசில் சத்தமும் காதையே கிழிக்குதுங்க. Senbagathoppu Don என்ற பெயரை கேட்ட உடனே ரசிகர்களின் மனதில் உற்சாகமும் ஊக்கமும் எங்கிருந்து தான் வரும்னு தெரியாதுங்க. சென்ற ஆண்டு பெண்ணாத்தூர் தெருவில் தன் திறமையான ஓட்டத்தை வெளிப்படுத்தி ரசிகர்களினுடைய மனதில் நீங்காத இடம் பிடிச்சவன் தாங்க இந்த Senbagathoppu Don. இந்த வருடத்தில் Senbagathoppu Don களமிறங்கிய முதல் தெரு எதுன்னு பார்த்தீங்கன்னா காளசமுத்திரங்க. காளசமுத்திரம் கிராமத்தில் தன்னுடைய அனல் பறக்கும் ஓட்டத்தினால போட்டி தூரத்தை எட்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு செகண்டில் ஓடி முதல் பரிசையே தட்டிச் சென்றதுங்க.
Vaadivaasal டிவியின் வீடியோக்களை உடனுக்குடன் காண Vaadivaasal டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளவும்.